Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இப்போ இடி அப்படின்ற ஒரு துறை ஸ்டாலின் அவர்கள் மண்டக்குள்ள பயங்கரமான வேலைகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இடி இப்போ டாஸ்மார்க் ஊழலை பெருசாக நோண்டி அதில் உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின் அவர்கள் இவங்கெல்லாம் எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து வெட்ட வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கைதாவாரன்ற அளவுக்கு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அதெல்லாம் விடுங்க, நம்ம நம்ம வருண்குமார் அவர்கள் இருக்காரு இல்லையா, அவரை பற்றின ஒரு முக்கியமான செய்தியை வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியிட்டிருக்காரு அப்படின்றது ரொம்பவே அதிர்ச்சி தர விஷயமா இருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. அது என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வருண்குமார் அவர்கள் ஜிம்ல எக்ஸசைஸ் பண்ற மாதிரியான ஒரு போட்டோ, அது கூட யார் இருக்கா அப்படின்றது தான் மேட்ரு. அது கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திமுகவோட ஊழல மிக முக்கியமான புள்ளியா இருக்கிற ரதீஷ் அப்படின்றவரோட பிசினஸ் பார்ட்னரான தீபன் பூபதியோட வருண்குமாருக்கு என்ன வேலை அப்படின்ற முக்கியமான விஷயத்தை கேட்டிருக்காரு. அந்த போட்டோல இருக்கிற வந்து தீபன் பூபதியோட வருண்குமார் வந்து இருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. சரி, ஓகே, இருக்கிறதுலாம் பிரச்சனை இல்லை. இவருக்கு என்ன வேலை அவர் கூட அப்படின்றது ஒன்று இருக்கு. இவர் வந்து ஒரு கவர்மெண்ட் அதிகாரி, இவருக்கும் ஒரு பிசினஸ் பார்ட்னருக்கும் என்ன வேலை, அதுவும் இவ்வளவு பெரிய ஊழல் செஞ்ச ஒருத்தர் கூட என்ன வேலை அப்படின்றது தெரியல. அது மட்டும் இல்லாம அவர் போடும்போது என்ன போட்டிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருண்குமார் மற்றும் மணல் மும்மூர்த்திகளிடம் லஞ்சம் வாங்கிய பணத்தில் ஒரு பாதி ஜோஜோவிடம் இருக்கிறது அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. விசாரிங்க ஏடி அப்படின்ற மாதிரியான விஷயங்களையுமே சொல்லியிருக்காரு. இதுல வந்து மாட்டினார்னா இவரும் பெருசா மாட்டுவார் போலுது. அதனாலதான் சீமான் அவர்களை பயங்கரமா எதிர்த்து வந்துட்டு இருக்காரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாதுன்னு. கொஞ்ச நாள் தான் தம்பி, யார் அரெஸ்ட் ஆக போறா யார் உள்ள போறா அப்படின்றதுல தெரிஞ்சிடும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.